Hello friends, இன்றைக்கி madhampatti rangaraj அவங்களோட arisi paruppu sadam எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுதான் நான் ரீக்ரியேட் பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுதான் ஃபஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. குக்கர் அடுப்பில் வச்சுட்டு ஹீட் ஆனதுக்கப்புறமா எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு சீரகம் சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாங்க. இது டக்குன்னு ஒன் பாட் ரெசிபி சீக்கிரமாக பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். கடுகு சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இல்லாத பட்சத்தில் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயத்தோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஆறு டு ஏழு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேங்க. அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு நாலு பல் அளவுக்கு நல்லா கீறிட்டு சேர்த்துக்கிறேன். இது பெரிய பெரிய பல்லாக இருந்தனால நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா நாலஞ்சு தான் எடுத்திருக்கேன். சின்னதாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் சேர்த்து எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் பூண்டு ரெண்டுமே நல்லா வதங்கி வந்துடணுங்க. இப்போது காரத்துக்காக ஒரு பச்சை மிளகா ஒரு வரமிளகா சேர்த்துக்கிறேன். இது இல்லாமல் நம்ம மசாலாவும் ஆட் பண்ண போகிறோம். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது தக்காளி ரெண்டு இதில் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வந் வர அளவுக்கு எப்பவும் போல் வதக்கிக்கங்க. அப்போ தான் பருப்பு சாப்பாடு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். எப்பவும் போல் தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்து வதக்கிக்கங்க. நான் இன்றைக்கி இந்த ரெசிபி செய்கிறதுக்கு அரை கப் அளவுக்கு அரிசி, அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு அப்படின்னு ரெண்டும் சேர்ந்து ஒரு கப் எடுத்துருக்கேங்க. எதில் நீங்கள் அளந்து எடுத்துட்டாலும் ரெண்டுமே பாதி பாதி சேர்த்துட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் காரத்துக்காக ஒரு ஸ்பூன் வரமிளகா வரமிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துட்டு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இல்லை எங்கிட்ட சாம்பார் தூள் இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள் இல்லாதவங்க இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. பெருங்காயத்தூள் இது கூட சேர்த்துக்குங்க. எல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் எண்ணெயில் நல்லா வதங்கினா போதுங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா அரிசியும் பருப்பும் முன்னமே ஊற வச்சது அதை நல்லா கழுவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் வழக்கம் போல் ஒன்றுக்கு ரெண்டு பாகம் அந்த அளவுக்கே தண்ணி விட்டால் போதுங்க. அதிகமாக விடணும்னு தேவையில்லை. கொஞ்சம் குறைவாக சாப்பிடணும்னு நினச்சிங்க அப்படின்னா தண்ணி கொஞ்சம் சேர்த்து விட்டுக்குங்க. நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி சேர்த்துக்கலாம்.
நான் ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி நான் ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஏற்கனவே ஒரு கப்பில் தண்ணி அளந்து எடுத்து வச்சுருக்கேங்க. அதை இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு உப்பு சேர்த்துட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு குக்கர் மூடி போட்டு விசில் விட்டிங்கன்னா சூப்பரான arisi paruppu sadam இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வெறும் நீங்கள் அப்பளம் மட்டுமே வச்சு சாப்பிட்டாலே ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதான் ஃபஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thank you.